வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஜெயா, சந்திரசேகர் எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. ஜெயா, உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை. உங்கள் மேலே பழி போட்டுட்டாங்க. உங்கள் மருமக எப்படி உங்களை காப்பாற்றிருக்காங்கப்பா, நினச்சாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மேலே அந்த ரெட் கார்டு போட்டாங்க, அது எல்லாமே எடுத்துட்டாங்க. இனிமேல் நீங்கள் பாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஜெயா அமைதியாக கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இசைக்குழு எல்லாத்துக்குமே நீங்கள் தலைவராக இருக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஜெயா, சந்திரசேகர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பிரீத்திக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது. எல்லாருமே பார்க்குறாங்க, பவானி எல்லாருமே. ஆமாம், உங்களை காப்பாற்றின அந்த பொன்னியை நான் கண்டிப்பாக பார்க்கணும், ஒரே ஒரு வாட்டி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஜெயா திரும்பி பொன்னி பொன்னி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பொன்னி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஐயோ அத்தை என் பேரை சொல்லி கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க, வந்து நிற்கிறாங்க. என்னம்மா உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நீ எப்படி உங்கள் உங்கள் மாமியாருக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, பொன்னி அமைதியாக இருக்காங்க. நீ பண்ணது ரொம்ப பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பொன்னி எதுவுமே பேசல, அமைதியாக சிரிக்கிறாங்க. ஜெயாவும் அமைதியாக இருக்காங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பொன்னி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே சக்தியை பார்த்து சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, ஐயோ அத்தை வந்து என்ன பொன்னின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டாங்க, அப்பா நான் இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க சக்தி கிட்ட. அதுக்கு சக்தி சொல்கிறாரு, இங்கே பாரு பொன்னி, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், இனிமே பாரு என்னென்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. இதை அப்படியே பிரீத்தி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இவளை எப்படியாவது வெளியே அனுப்பணும்னு வெளியே அனுப்புனா இவ ரொம்ப சந்தோஷமாக அதுவும் அத்தை கையால் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வரா, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவளை விடவே கூடாது, கண்டிப்பாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி பயங்கர கோவமாக போகிறாங்க. சக்தி சொல்கிறாரு, இங்கே பாரு பொன்னி, அம்மாவுக்கு நல்ல மனசு, அப்பப்போ கோவம் வரும் அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை சரியா, நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, எப்போவுமே அம்மா உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க இனிமே அப்படின்னு சொல்கிறாரு.